Hi friends, welcome to T N P S C maths Wizard. கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை காண்க. P ஈக்குவல் டு ரூபாய் பன்னிரெண்டாயிரம், R equal to eight percent, N equal to three மூன்று ஆண்டுகள். இப்படி கொஷின் கொடுத்துட்டாங்க. மூணு ஆண்டுக்கு வந்து தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கு வித்தியாசம் கேட்குறாங்க. அது ஃபார்முலா என்னென்னா D equal to P into R by hundred the whole square into three hundred plus R by hundred. இதான் ஃபார்முலா. இல்லைன்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு ஆண்டாக போட்டுட்டு அதுக்கு மைனஸ் பண்ணதுனாலும் பண்ணலாம். தனி வட்டியும் கூட்டு வட்டியும் தனித்தனியாக கண்டுபிடிச்சிட்டு அதை மைனஸ் பண்ணாலும் பண்ணலாம். இதுதான் ஃபார்முலா தான் ஈஸி மெத்தடு. ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது பி வந்து என்ன கொடுத்துருக்காங்க, டுவெல் தௌசண்ட் கொடுத்துருக்காங்க. ஆர் வந்து எயிட் பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் எயிட் வந்து three nought eight by hundred வரும். ஜீரோஸ்லாம் சிம்ப்ளிஃபை பண்ணுறோம். ஜீரோஸ்லாம் சிம்ப்ளிஃபை பண்ணால் இந்த twelve into eight into eight into three nought எயிட்டுன்னு நம்ம அதை மல்டிப்ளை பண்ணால் இந்த வேல்யூ கிடைக்கிது. இந்த வேல்யூவில் வந்து டிவைடட் பை தௌசண்ட், தௌசண்ட் இருக்கிறதுனால மூணு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். இப்போ two three eight point five four four இதுதான் ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். ஆண்டுக்கு ஆறு சதவீத வட்டி வீதத்தில் ஒரு தொகை ரூபாய் பதினேழாயிரத்தி எண்ணூறிலிருந்து ரூபாய் பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாக உயர எத்தனை ஆண்டுகள் ஆகும்? ஏ ஏ வந்து கொடுத்துட்டாங்க அமௌண்ட்டு. இதில் வந்து பிரின்சிபல் கொடுத்துட்டாங்க. simple interest வந்து அவங்களே கொடுத்துட்டாங்க. simple interest நம்ம கண்டுபிடிக்கணும். என்ன கொடுத்துருக்காங்க, என்ன கொடு என்ன தான் கேட்டிருக்காங்க, ஆர் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம simple interest கண்டுபிடிக்கிறதுக்கு அமௌண்ட்லேருந்து பிரின்சிபல் மைனஸ் பண்ணோம். அப்போ ப பண்ணோன்னா பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு மைனஸ் பதினேழாயிரத்தி எண்ணூறு போட்டோன்னா இப்போ ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு கிடைக்கும். இதுலேருந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போ நமக்கு ஃபார்முலா தெரியும், simple interest formula. Simple interest equal to P N R by hundred. அதில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணால் எல்லாத்தையும் சிம்ப்ளிஃபை பண்ணால் வந்து n equal to டூன்னு கிடைக்கிது. அதாவது இரண்டு ஆண்டுகள் தான் ஆன்சர், இதோட ஆன்சர். இந்த மாதிரி நிறையா கொஷின் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. Thanks for வாட்சிங் அவர் வீடியோ. ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.